பயிற்சி 2.4. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி கலப்பெண்களோட சில பண்புகள். Z1 plus Z2 bar, Z1 bar plus Z2 bar அப்படின்னு தனித்தனியாக பிரித்து எழுதிக்கிறோம். Z1 minus Z2, இதுக்கு அதே போல் பார் ஈக்குவல் டு, இதை நம்ம எப்படி எழுதலாம்னா அதே போல் Z1 bar minus Z2 bar. அடுத்தது பெருக்கல், Z1 Z2 பெருக்கல் எழுதி அதனுடைய பார், அதை தனித்தனியாக அதே போல் பிரித்து எழுதலாம். Z1 bar into Z2 bar. கடைசியாக வகுத்தல் இருக்கு இல்லையா, Z1 by Z2, எல்லாத்துக்கும் சேர்த்து பார் இருந்தால் தனித்தனியாக பிரித்து எழுதலாம். எப்படின்னா Z1 பார் வகுத்தல் Z2 பார். Z அப்படிங்கிறது என்னன்னு தெரியும், ஒரு மெய்ப்பகுதி ஒரு கற்பனை பகுதி இருக்கும். Z பார் அப்படின்னா x minus ஐஒய், கற்பனை பகுதியோட குறியை மட்டும் மாற்றினா அதுக்கு பேர் வந்து Z bar. Z plus Z bar equal to ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன ஆகும், plus iy minus iy cancel ஆகி எக்ஸ் ப்ளஸ் எக்ஸு ரெண்டு எக்ஸ்னு வரும். இந்த ரெண்டை எந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா Z plus Z bar by 2 அப்படிங்கிறது எதுக்கு சமமாக இருக்கும்னா எக்ஸுக்கு சமமாக இருக்கும். எக்ஸுங்கிறது என்னன்னா இங்கே இருக்கிறது, இதுக்கு பேர் என்னன்னா மெய்ப்பகுதி. மெய்ப்பகுதிங்கிறத நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா RE real, real part of Z, real part of Z அப்படின்னா எப்படி எழுதலாம், Z plus Z bar by 2. அடுத்தது இதுலேருந்து இதை கழிக்க போகிறோம். இசட்லேருந்து இசட் பாரை கழிக்கிறோம். கழிக்கும்போது கீழே இருக்கிறது குறி மாறும், இது மைனஸ் ஆகும், இது ப்ளஸ் ஆகும். Plus x minus x cancel ஆகிடும். ஐஒய் ப்ளஸ் ஐஒய் ரெண்டு I Y. Z minus Z bar equal to ஒய்யை மட்டும் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு ஐ இருக்கு இல்லையா, இந்த பக்கம் வந்தால் பை ரெண்டு ஐ. ஐங்கிறது என்ன, கற்பனை பகுதி. அப்போ கற்பனை பகுதி வேணும் அப்படின்னா Z minus Z bar by ரெண்டு ஐ, அதை தான் இங்கே எழுத போகிறோம். கற்பனை பகுதிங்கிறது இமேஜினரி, அதாவது IM, imaginary part of Z, Z minus Z bar by ரெண்டு ஐ. இசட் என் பவர் பார்னு இருந்தால் இதை நம்ம எப்படி எழுதலாம்னா இப்படியும் எழுதலாம். பாரை உள்ளார கொண்டாந்துட்டு அடுக்கு என்ன வெளில கொண்டு வந்துடலாம், இப்படியும் எழுதலாம். அதை இசட்டுங்கிறது மெயினா இசட்லேயும் இசட் பார்லேயும் மெய் உறுப்பு மட்டும்தான் இருக்கும். அதனால் இது ரெண்டும் எப்படி இருக்கும்னா சமமாக இருக்கும். இசட் ஒரு மெய்னா Z equal to Z bar, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல் இசட் என்பது கற்பனை. Z equal to minus Z bar. Z equal to minus Z பார்னு வந்தால் இசட் என்பது ஒரு கற்பனை. Z equal to x plus iy. Z bar அப்படின்னா ஐயோட குறியை மாற்றணும், அதாவது எக்ஸ் மைனஸ் ஐஒய். இசட் பாருக்கு ஒரு பார் அப்படின்னா இசட் பாரில் இருக்கிற ஐயோட குறியை மாற்றினா எக்ஸ் ப்ளஸ் ஐஒய். அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்ங்கிறது எது? இசட்டு தானே. அதனால் Z double bar, Z double bar equal to Z. இந்த ஃபார்முலாலாம் ஞாபகம் வச்சுங்க. நம்ம பயிற்சி 2.4க்கு போகலாம். 12ஆம் வகுப்பு கணிதம் சாப்டர் 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.4 வினாயன் 1. கீழ் காண்பவற்றை செவ்வக வடிவில் எழுதுக. அதில் சப்டிவிஷன் 1. இதை ரெண்டாக பிரிச்சிடுறோம். 5 + 9i பார் ப்ளஸ் 2 - 4i, இதுக்கு ஒரு பார், ரெண்டு பாராக தனித்தனியாக பிரிச்சிடணும். பாரை எடுக்கணும் அப்படின்னா ஐயோட குறியை மாற்றினா போதும். 5 + 9ங்கிறது 5 - 9i plus ஐயின் கெழுவோட குறியை மாற்றினோம்னா அதுதான் ப்ளஸ் 4i. இப்போ என்ன ஆகுது? 5 + 2 7, 9 ஐயில் 4 ஐ போயிடுச்சுன்னா மைனஸ் 5i. இதுதான் ஆன்சர். சப்டிவிஷன் 2, 10 - 5i by 6 + 2i. 10 - 5i by 6 + 2i into இதனுடைய இணையன். இணையன்னா என்னென்னா 2 ஐயோட குறியை மட்டும் மாற்றிக்கிறோம். 6 - 2i by 6 - 2i. 10ஆல் ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா 60 - 20i. 10ஆல் பெருக்குனா இந்த ஆன்சர். மைனஸ் 5ஆல் பெருக்கும்போது மைனஸ் 5 இன்ட்டு 6 30, மைனஸ் 30i, மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். 5 into 2 10, I into I I square by 6 + 2i 6 - 2i பெருக்கணும்னா என்ன வரும்னா 6 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர். 6 ஸ்கொயர் 36, 2 ஸ்கொயர் 4. அது அப்படியே இருக்கட்டும். மேலே வாங்க. 60 மைனஸ் 20 மைனஸ் 30 மைனஸ் 50 ஐ, ஐ ஸ்கொயருக்கு மைனஸ் 1ன்னு வரும். ப்ளஸ் 10ங்கிறது என்ன ஆகும்னா மைனஸ் 10ன்னு ஆகிடும். 60இல் 10 போயிடுச்சுன்னா 50, மைனஸ் 50 ஐ வகுத்தல் 36 4 40. 50 வெளியில் எடுத்துரும். 50 வெளியில் எடுத்துட்டோம்னா 1 மைனஸ் ஐ பை 40. கடைசியாக என்ன ஆகுது? சைபர் சைபர் அடிச்சிரும். 5/4, மீதி இருக்கிறது 1 மைனஸ் ஐ. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். சப்டிவிஷன் 3, 3i plus 1/2 minus ஐ. 3ஐக்கு மட்டும் பார் இருக்குது. அந்த பாரை கேன்சல் பண்ணோம்னா ஐயோட குறியை மாற்றணும். ஐயோட குறி என்னென்னா ப்ளஸ் 3i, அதை மைனஸ் 3ஐன்னு மாற்றிட்டோம்னா அந்த பார் போயிடும். அப்புறம் இருக்கிறது என்னென்னா 1/2 மைனஸ் ஐ. இதுக்கு இணையன்னா கீழே இருக்கிற ஐயோட குறியை மட்டும் மாற்றணும். 2 மைனஸ் ஐ இருக்குல்ல, 2 ப்ளஸ் ஐ, அதையே கீழே இன்னொரு தடவை 2 ப்ளஸ் ஐ. சாதாரண பெருக்கல் மைனஸ் 3i plus 1ஆல் இந்த ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா 2 ப்ளஸ் ஐ அப்படியே இருக்கும். கீழே வந்து 2 ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஸ்கொயர். அந்த மைனஸ் இருந்தாலும் சரி கெழுவோட ஸ்கொயரை மட்டும் எழுதுனா போதும். மைனஸ் 3i plus 2 plus I by 2 square 4, 1 square 1, 4 plus 1 5. அடுத்தது மீசிமா எடுக்கணும். மீசிமா ரெண்டுத்துக்கும் 5 எடுத்துக்கிட்டு குறுக்க பெருக்கிறோம். 5 இன்ட்டு மைனஸ் 3i minus 15i plus 1ஆல் 2 plus ஐயை பெருக்கணும்னா 2 ப்ளஸ் ஐ தான் வரும். 2 15ஐயில் ப்ளஸ் ஐயை எடுத்துட்டோம்னா மைனஸ் 14i by 5. அடுத்தது வினாயன் 2, z equal to x plus iy எனில் கீழ்கண்டவற்றின் செவ்வக வடிவினை காண்க. ஃபஸ்ட்டு வந்து ரியல் பார்ட் ஆஃப் 1 பை இசட், இசட்டுங்கிறது x plus iy. Real part of 1 by z equal to, இந்த ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல 1 பை இசட் கண்டுபிடிப்போம். 1 பை இசட்டுங்கிறது 1 பை இசட்டுங்கிறது கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ப்ளஸ் ஐஒய். இதை நம்ம என்ன செய்யலாம்? 1 by x plus iy into இதற்கு இணையன் ஐயோட கெழுவோட குறிய மாற்றினா போதும். எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்னா x minus iy by x minus iy. சாதாரண பெருக்கல் 1 into x minus iy x minus iy, கீழே வந்து x square plus y square. Real part of 1 by z equal to, இதில் மெய்ப்பகுதிங்கிறது எதுன்னா x by x square plus y square. 1 by z equal to x by x square plus y square Minus I into y by x square plus y square. அப்படின்னா என்னென்னா இது மெய்ப்பகுதி மைனஸ் ஐ இன்ட்டு கற்பனை பகுதி. இங்கே என்ன இருக்குது? மெய்ப்பகுதி மட்டும்தானே. அப்போ மெய்ப்பகுதிங்கிறது இதில் எதுன்னா x by x square plus y square. இதுதான் ஆன்சர். அடுத்தது subdivision 2, real part of I z bar. I z bar கண்டுபிடிப்போம். ஐ இசட்டுங்கிறது எக்ஸ் ப்ளஸ் ஐஒய், பார் இருக்கிறதுனால நமக்கு இங்கே என்ன வரும்னா எக்ஸ் மைனஸ் ஐஒய். ஐயை உள்ளார கொண்டு போனோம்னா ix minus I square y. I ஸ்கொயருங்கிறது -1, அதனால் அது என்ன ஆகிடும்னா ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்குது, ப்ளஸ் ஒய்ன்னு ஆகிடும். ஒய் ப்ளஸ் ஐ எக்ஸ், மெய்ப்பகுதி ஒய் கற்பனை பகுதி எக்ஸுங்கிற மாதிரி மாறிடுது. கணக்கில் மெய்ப்பகுதி கேட்டிருக்காங்க. மெய்ப்பகுதி என்ன வருது? ஒய்ங்கிறது தான் மெய்ப்பகுதி. அதை எடுத்து எழுதுனோம்னா அதுதான் ஆன்சர். அடுத்தது சப்டிவிஷன் 3, இமேஜினரி பார்ட் ஆஃப் 3 z plus 4 z bar minus 4 i. முதல்ல 3 இசட் ப்ளஸ் 4 இசட் பார் மைனஸ் 4 ஐயை எடுத்துப்போம். இசட்டுங்கிறது எக்ஸ் ப்ளஸ் ஐஒய், 3 எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் ப்ளஸ் 4 இசட் பார்னா என்னென்னா எக்ஸ் மைனஸ் ஐஒய் மைனஸ் 4 ஐ. 3 உள்ளார கொண்டு போவோம். 3 எக்ஸ் 3 ஐஒய், அதில் 4 உள்ளார கொண்டு போனோம்னா 4 எக்ஸு மைனஸ் 4 ஐஒய், கடைசியாக இருக்கிறது மைனஸ் 4 ஐ. 4 எக்ஸ் ப்ளஸ் 3 எக்ஸு 7 எக்ஸ், 3 ஐஒய் மைனஸ் 4 ஐஒய் கழிச்சோம்னா மைனஸ் 1 ஐஒய், அப்புறமேலுக்கு ஒரு மைனஸ் 4 ஐ இருக்குது. இந்த ரெண்டுத்துக்கும் பொதுவாக மெய்ப்பகுதி 7 எக்ஸு, இந்த ரெண்டுத்துக்கும் பொதுவாக மைனஸையும் வெளியில் எடுத்துடுறோம், ஐயையும் வெளியில் எடுத்துடுறோம். மீதி என்ன இருக்குது? ப்ளஸ் ஒய் ப்ளஸ் 4. இது வந்து 3 இசட் ப்ளஸ் 4 இசட் பார் மைனஸ் 4 ஐயோட மதிப்பு. இமேஜினரி பார்ட் ஆஃப் 3 இசட் ப்ளஸ் 4 இசட் பார் மைனஸ் 4 ஐ, கற்பனை பகுதி ஆஃப் இந்த உறுப்பு. 7 எக்ஸுங்கிறது மெய்ப்பகுதி, கற்பனை பகுதிங்கிறது ஐயை விட்டுட்டு மீதி இருக்கிற மைனஸ் ஒய் ப்ளஸ் 4. இதுதான் ஆன்சர். வினாயன் 3, Z1 Z2ன்னு இரண்டு கலப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு Z1 Z2ஓட நேர்மாறு, அப்புறம் Z1 by Z2ஓட நேர்மாறு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முதல்ல Z1 Z2, Z1 Z2 equal to Z1க்கு பதிலாக 2 மைனஸ் ஐ, Z2க்கு பதிலாக மைனஸ் 4 ப்ளஸ் 3 ஐ கணக்கில் கொடுத்ததை எழுதிக்கிறோம்.
முதல்ல ரெண்டால் இந்த ரெண்டு உறுப்பை பெருக்குனா மைனஸ் 8 ப்ளஸ் 6 ஐ. அப்புறம் மைனஸ் ஐயால் இந்த ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். மைனஸ் ஐ இன்ட்டு மைனஸ் 4 ப்ளஸ் 4 ஐ, மைனஸ் ஐ இன்ட்டு மைனஸ் 3 ஐ மைனஸ் 3 ஐ ஸ்கொயர். அதாவது மைனஸ் 8 6 4 10 ஐ, ஐ ஸ்கொயருக்கு ஒரு மைனஸ் வரும், ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால் ப்ளஸ் 3. மைனஸ் 8ல் ப்ளஸ் 3 கழிச்சிட்டா மைனஸ் 5 ப்ளஸ் 10 ஐ. Z1 Z2வின் நேர்மாறு அப்படின்னா 1 பை Z1 Z2, அதாவது 1 பை Z1 Z2ங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது மைனஸ் 5 ப்ளஸ் 10 ஐ, 1 பை மைனஸ் 5 ப்ளஸ் 10 ஐ இன்ட்டு இதற்கு இணையன் ப்ளஸ் 10 ஐ இருக்கா, மைனஸ் 10 ஐ, மைனஸ் 5 மைனஸ் 10 ஐ வகுத்தல் மைனஸ் 5 மைனஸ் 10 ஐ. 1 இன்ட்டு மேலே இருக்கிறத பெருக்கும்போது அப்படியே மைனஸ் 5 மைனஸ் 10 ஐ வந்துடும். கீழே இருக்கிறதுக்கு மைனஸ் 5 ஸ்கொயர் பண்ணணும், வர்க்கப்படுத்தணும், ப்ளஸ் 10 வர்க்கப்படுத்தணும். என்ன வரும்? மைனஸ் 5 மைனஸ் 10 ஐ வகுத்தல் 5 ஸ்கொயர் 25, 10 ஸ்கொயர் 100, 125. இதில் ரெண்டுத்துலேயுமே பொதுவாக 5 வெளியில் எடுத்துரும். 5 வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி மைனஸ் 1, அதில் மைனஸ் 2 ஐ. இந்த ரெண்டுத்துக்கும் அடித்தோம்னா ஓரஞ்சு 5, இங்கே 5ஆல் அடித்தோம்னா 2 5 10, மீதி 2 25, ஐ 5 25, மைனஸ் 1 மைனஸ் 2 ஐ. அடுத்தது Z1 by Z2ஓட நேர்மாறு. Z1 by Z2ஓட நேர்மாறு என்ன அப்படின்னா அப்படியே இதை தலைகீழ போட்டுற வேண்டியதுதான். Z2 மேலே வந்துடும், Z1 கீழே வந்துடும். இதுதான் Z1 by Z2ஓட நேர்மாறு. Z2 அப்படிங்கிறது கணக்கில் கொடுத்துருக்கிறது மைனஸ் 4 ப்ளஸ் 3 ஐ. அதே நேரத்தில் Z1ங்கிறது என்னன்னா 2 minus I equal to minus 4 plus 3 I by 2 minus I into இதற்கு இணையன் ஐயோட குறிய மாற்றணும். 2 மைனஸ் ஐங்கிறது 2 ப்ளஸ் ஐ பை 2 ப்ளஸ் ஐ. சாதாரண பெருக்கல். மைனஸ் 4ஆல் இந்த ரெண்டுத்தையும் பெருக்கும், மைனஸ் 8 மைனஸ் 4 ஐ. அடுத்தது 3 ஐயால் ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். 3 ஐ இன்ட்டு 2 6 ஐ, 3 ஐ இன்ட்டு ஐ 3 ஐ ஸ்கொயர் வகுத்தல் ரெண்டோட ஸ்கொயர் ப்ளஸ் ஐயோட கெழு 1, அதோட ஸ்கொயர் மைனஸ் 8, 6 ஐயில் 4 ஐ போயிடுச்சுன்னா மிச்சம் ப்ளஸ் 2 ஐ. ஐ ஸ்கொயருக்கு ஒரு மைனஸ் வரும், அதனால் ப்ளஸ் 3ங்கிறது மைனஸ் 3ன்னு ஆகிடும். கீழே என்ன இருக்கும்? 2 square 4, 1 square 1, 4 plus 1, minus 8 minus 3 minus 11 plus 2 i by 5. இதுதான் ஆன்சர். வினாயன் 4. கலப்பெண்கள் UVW அப்படிங்கிறது 1 by U equal to 1 by V plus 1 by W அப்படிங்கிற வடிவத்தில் தொடர்பு படுத்தப்பட்டுள்ளது. VW கலப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. அதை பயன்படுத்தி யூவை செவ்வக வடிவத்தில் எழுத சொல்லியிருக்காங்க. 1 by U equal to 1 by V plus 1 by W. 1 by V, விங்கிறது 3 minus 4 I plus 1 by W, டபிள்யூங்கிறது 4 plus 3 I. 1 by 3 minus 4 I into இதற்கு இணையன், இங்கே மைனஸ் 4 ஐ இருக்கா, அப்போ 3 ப்ளஸ் 4 I by 3 plus 4 ஐ, இது 1 ப்ளஸ் 1 பை 4 ப்ளஸ் 3 ஐ இன்ட்டு இதற்கு இணையன் என்னென்னா 4 ப்ளஸ் 3 ஐங்கிறதுனால 4 மைனஸ் 3 ஐ பை 4 மைனஸ் 3 ஐ. தனித்தனியாக பிரிச்சுக்கிறோம். பெருக்கும்போது கீழே இருக்கிறத நம்ம எப்படி எழுதுவோம்? 3ஓட ஸ்கொயர் ப்ளஸ் 4ஓட ஸ்கொயர். மேலே 1ஆல் இதை பெருக்குன்னா அதே தான் வரப்போகுது, 3 ப்ளஸ் 4 ஐ. இங்கேயும் அதே போல் 1ஆல் இதை பெருக்கும்போது 1 இன்ட்டு 4 மைனஸ் 3 ஐ, 4 மைனஸ் 3 ஐ. கீழே வந்து 4ஓட ஸ்கொயர் ப்ளஸ் 3ஓட ஸ்கொயர், 3 ப்ளஸ் 4 ஐ பை 3 ஸ்கொயர் 9, 4 ஸ்கொயர் 16. இங்கே 4 மைனஸ் 3 ஐ பை 4 ஸ்கொயர் 16, 3 ஸ்கொயர் 9. 9 16 25, 9 16 25. அப்போ ரெண்டுத்துக்குமே வந்து மீசியம் என்னவா இருக்குன்னா 25 தான் இருக்குது. ரெண்டுத்துக்கும் ஒரே எண் இருக்கிறதுனால மேலே இருக்கிறத அப்படியே எழுதிடுறோம். 3 ப்ளஸ் 4 ஐயையும் ப்ளஸ் 4 மைனஸ் 3 ஐயையும் சேர்த்து எழுதிடுறோம். இந்த 1 பை 25 அப்படியே இருக்கட்டும். உள்ளார 3 ப்ளஸ் 4 7, 4 ஐயில் மைனஸ் 3 ஐ போயிடுச்சுன்னா மிச்சம் ஒரு மைனஸ் ஐ இருக்கும். 1 பை you இருக்குல்ல, அதனுடைய செவ்வக வடிவம்.
நமக்கு தேவை யூ தான் வேணும். யூ வேணும் அப்படிங்கிறப்ப தலைகீழ மாற்றணும். தலைகீழ மாற்றும் போது 1/25 என்ன ஆகிடும்னா 25ன்னு ஆகிடும். 7 ப்ளஸ் ஐ அப்படிங்கிறது 1/7 ப்ளஸ் ஐ இப்படி வந்துருமா? இதுக்கப்புறம் 25 1/7 ப்ளஸ் ஐ இன்ட்டு இதற்கு இணையன் 7 மைனஸ் ஐ 7 மைனஸ் ஐ 25. மேலே வந்து 1 இன்ட்டு 7 மைனஸ் ஐ 7 மைனஸ் ஐ அப்படியே இருக்கும். கீழே 7ஓட ஸ்கொயர் அப்புறம் ஐயோட கெழு 1 அதோட ஸ்கொயர். 25 into 7 minus I by 7 square 49, 1 square 1 50. Use equal to 1/2, ஒரு 25, 2 25 50. மீதி இருக்கிறது 7 மைனஸ் ஐ. இதுதான் நம்ம கணக்கில் கேட்டிருக்கிற ஆன்சர். வினாயன் 7. பின்வருவனவற்றை நிறுவுக. சப்டிவிஷன் 1, 2 ப்ளஸ் ஐ ரூட் 3 பவர் 10 மைனஸ் 2 மைனஸ் ஐ ரூட் 3 பவர் 10 என்பது முழுவதும் கற்பனை. முதல்ல இசட் ஈக்குவல் டு அப்படின்னு இதை எடுத்து எழுதிப்போம். அதுக்கு மேலே ஒரு பாரை ரெண்டாக பிரிச்சிடும். 2 ப்ளஸ் ஐ ரூட் 3 இதுக்கு மேலே ஒரு பார் மைனஸ் 2 மைனஸ் ஐ ரூட் 3 அடுக்கு 10 இதுக்கு மேலே ஒரு பார். 10 இந்த கோடு ரெண்டுத்தையும் இடத்த மாற்றிக்கிறோம். 2 ப்ளஸ் ஐ ரூட் 3 இதுக்கு பார் இதனுடைய பவரில் 10 மைனஸ் 2 மைனஸ் ஐ ரூட் 3 இதுக்கு பாரு அதுக்கு மேலே பவர் 10 அடுக்கில் 10. இந்த பார் இருந்தால் என்ன செய்யணும்னா ஐயோட குறியை மாற்றணும். 2 ப்ளஸ்ஸுங்கிறது 2 மைனஸ் ஐ ரூட் 3 10 மைனஸ் இங்கே அதே போல் மைனஸாங்கிறது ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ் ஐ ரூட் 3 பவர் 10. இந்த பாருக்கு பதிலாக இதை ப்ளஸ் ஆகிக்கிறோம், இந்த பாருக்கு பதிலாக இதை மைனஸ் ஆகிக்கிறோம். ஈக்குவல் டு இப்போ கணக்கில் வந்து இசட் என்ன கொடுத்துருக்காங்க, இசட் நம்ம எடுத்துருக்கிறோம்ல கணக்கோட ஆரம்பத்தில் இசட் நம்ம எடுத்துருக்கிறது 2 ப்ளஸ் ஐ ரூட் 3 அடுக்கு 10. 2 ப்ளஸ் ஐ ரூட் 3 இங்கே இருக்குது, இங்கே ப்ளஸில் இருக்குது, இங்கே மைனஸில் இருக்குது. அதனால் ஒரு மைனஸை வெளியில் எடுத்துரும். ஒரு மைனஸை வெளியில் எடுத்துட்டா மைனஸில் இருக்கிற இந்த உறுப்பு ப்ளஸ் ஆகிடும், இது ப்ளஸ் ஆகிடுது, ப்ளஸில் இருக்கிறது மைனஸ் ஆகிடுது.
எல்ஹெச்எஸ்ல இருக்கிறது இசட் பார், ஆர்ஹெச்எஸ்ல மைனஸ். இது அப்படியே பார்த்தோம்னா கணக்கில் இசட்டுன்னு என்ன இருக்கோ அதுதான் இது. அதனால் இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறதுக்கு பதிலாக இசட்னு போடலாம். Z bar equal to minus இசட்டுன்னு வந்தாலே இசட் வந்து கற்பனை, அவ்வளோதான். சப்டிவிஷன் 2, 19 minus 7i by 9 plus I power 12 plus 20 minus 5i by 7 minus 6i power 12. அதை என்னன்னு செய்கிறோம், இசட்னு எடுத்துக்கிறோம். முதல்ல இந்த 19 மைனஸ் 7i by 9 plus ஐ, இதை என்ன செய்கிறோம், 19 மைனஸ் 7i by 9 plus I into இதுக்கு இணையன். இணையன்னா என்னென்னா 9 ப்ளஸ் ஐனா 9 மைனஸ் I by 9 minus ஐ அப்படின்னு எழுதிக்கிறோம். 9 ப்ளஸ் ஐயோட இணையன் என்னென்னா 9 மைனஸ் ஐ, மேலே ஒரு தடவை கீழே ஒரு தடவை எழுதிக்கிறோம். கீழே 9 ப்ளஸ் ஐ 9 மைனஸ் ஐ பெருக்கினோம்னா 9 ஸ்கொயர் ப்ளஸ் ஐயோட கெழு 1 அதோட ஸ்கொயர். மேலே 19ஆல் இதை ரெண்டுத்தையும் பெருக்கணும். 19 இன்ட்டு 9 171, 19 into minus I minus 19 I, minus 7i into 9 minus 63i, minus minus plus ஆகிடும். 7i into I 7i square. 171, 63i 19i ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா 82i. ஐ ஸ்கொயரோட மதிப்பு மைனஸ் 1 ப்ளஸ் 7 என்ன ஆகிடும், மைனஸ் 7 ஆகிடும். பை 9 ஸ்கொயர் 81 ப்ளஸ் 1 ஸ்கொயர் 1. 171இல் 7 கழிச்சிட்டோம்னா 164 மைனஸ் 82i, வகுத்தல்ல 81 1 82. இந்த ரெண்டுத்துக்கும் பொதுவாக 82 வெளியில் எடுத்துருவோம். ஆல்ரெடி கீழே ஒரு 82 இருக்குது. இந்த ரெண்டுத்துக்கும் பொதுவாக ஒரு 82 வெளியில் எடுத்துட்டோம்னா 2 82 164. அதனால் 164க்கு பதிலாக 2 வரும். மைனஸ் 82 தான் வெளியில் எடுத்துட்டோம்னா அதனால் ஐ மட்டும்தான் இருக்கும். 82 82 கேன்சல் ஆகிடும். மீதி எது மட்டும்தான் இருக்கும்னா 2 மைனஸ் ஐ, இது மட்டும்தான் இருக்கும். இதனுடைய வேல்யூ 19 மைனஸ் 7i by 9 plus ஐயோட மதிப்பு.
அடுத்தது 20 மைனஸ் 5i by 7 minus 6i. ரெண்டாவதாக இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிறோம். 20 மைனஸ் 5i by 7 minus 6i into இதற்கு இணையன் 7 ப்ளஸ் 6i வகுத்தல் 7 ப்ளஸ் 6i. 20ஆல் பெருக்குனா 2 7 14, 20 7 140. 20 இன்ட்டு 6i 120 I. Minus 5i into 7 minus 35i, minus 5 into 6 minus 30 I into I I square. கீழே என்னாகும்? 7 ஸ்கொயர் ப்ளஸ் 6 ஸ்கொயர் 140. 120இல் 35 போயிடுச்சுன்னா 85 ஐ. ஐ ஸ்கொயருக்கு ஒரு மைனஸ் வரும், இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால் ப்ளஸ் 30 பை 7 7 49, 6 6 36, 49 36 85. மேலே 140 30 170 ப்ளஸ் 85 ஐ பை 85 அப்படியே இருக்கட்டும். இந்த ரெண்டுத்துக்கும் பொதுவாக 85 வெளியில் எடுப்போம். 85 வெளியில் எடுத்துட்டா 2 85 170 ப்ளஸ் இதில் 85 வெளியில் எடுத்துட்டோம்னா மிச்சம் ஐ தான் இருக்கும். இந்த ரெண்டும் கேன்சல் ஆகிடும், 2 ப்ளஸ் ஐ மட்டும் இருக்கும். இங்கே 2 மைனஸ் ஐ, இதோட மதிப்பு 2 மைனஸ் ஐ. இங்கே வந்து 20 மைனஸ் 5i by 7 minus 6i இருக்குது. இதோட மதிப்பு வந்து என்னென்னா 2 ப்ளஸ் ஐ. இசட்ஸ் ஈக்குவல் டு இதுக்கு பதிலாக என்ன வந்தது? 2 மைனஸ் ஐ, 2 மைனஸ் ஐ அதனோட அடுக்கில் 12 ப்ளஸ் இதுக்கு என்ன வந்தது? 2 ப்ளஸ் ஐ அடுக்கில் 12. வழக்கப்படி நம்ம என்ன செய்யணும்? பார், இசட் பார் அப்படின்னா இங்கேயும் பார் 2 மைனஸ் ஐ 2 ப்ளஸ் ஐ. அடுத்தது தனித்தனியாக பிரிச்சிடணும். 2 மைனஸ் ஐ இதுக்கு ஒரு பாரு ப்ளஸ் 2 ப்ளஸ் ஐ இதுக்கு ஒரு பார். 2 மைனஸ் ஐ அப்படிங்கிறது 2 ப்ளஸ் ஐ. பார் அப்படின்னு வந்தாலே மைனஸ் வந்தால் ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் வந்தால் மைனஸ் ஆகிடும். அதனால் 2 ப்ளஸ் ஐ பவர் 12 ப்ளஸ் இதில் 2 ப்ளஸ் ஐங்கிறது இந்த பார் இருக்கிறதுனால 2 மைனஸ் ஐ பவர் 12. இந்த பக்கம் என்ன இருக்குது? இசட் பார்.
இசட் அப்படிங்கிறது 2 மைனஸ் ஐ அடுக்கு 12 ப்ளஸ் 2 ப்ளஸ் ஐ அடுக்கு 12. இங்கே பார்த்தோம்னா இங்கேயும் அதே தான் இருக்குது. 2 ப்ளஸ் ஐ பவர் 12 இதோ இருக்குது, ப்ளஸ் 2 மைனஸ் ஐ பவர் 12 இருக்குது. ரெண்டுமே இருக்கிறதுனால இதுக்கு பதிலாக இசட்டுன்னு எழுதலாம். எப்போ இசட் ஈக்குவல் டு இசட் பார்னு வருதோ அப்போ இசட் ஒரு மெய்யெண்.